கண்ணியமானவர்களே, பண நெருக்கடி, உடனடி பண தேவை அல்லது உடனடியாக செல்வம் தேவை, இப்படி பண பிரச்சனையை ஒரே நிமிடத்தில் நீக்கி நாம் எவ்வளவு பணம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அவ்வளவு செல்வத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அல்லாஹினுடைய உதவியை நம்முடைய கண்ணில் காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூரா ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு காணொளி யாருக்கானது அப்படின்னா, யாரெல்லாம் உடனடியாக பண தேவை ஏற்படுது, எனக்கு இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ பணம் இல்லை, நான் யார்கிட்ட போய் கேட்குறது, இந்த பணம் இருந்தால் தான் இன்றைக்கு என்னுடைய பிரச்சனைகளை நான் முடிக்க முடியும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு இவ்வளவு தொகை வேணும் அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்க. இந்த ஒரு பணம் இல்லை அப்படின்னா நான் தற்கொலை கூட செய்து கொண்டுருவேன், தற்கொலை கூட செஞ்சிருவேன், அந்த அளவிற்கு கடன் பிரச்சனை, உடனடியாக நான் பணத்தை கொடுத்தே ஆகணும். அல்லது நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டீங்க, ஆசைப்பட்டுட்டு அந்த பொருளை வாங்குற வரையும் உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. அப்படிப்பட்ட சிலர்களும் இருப்பாங்க. எனக்கு அந்த பொருளை எப்படியாவது வாங்கி ஆகணும், அதற்கு தேவை எனக்கு பணம் வேணும் முதல்ல, இப்படின்னு உடனடி பண தேவை. இன்னும் பணமே இல்லாமல் பண நெருக்கடி, நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் உங்களிடத்துல பணம் என்பது இல்லாமலே போயிடுது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பணம் நீங்கள் யோசிப்பதற்குள்ளாட்டி முடிஞ்சு போயிடுது. இப்படி பணம் என்பதே உங்கள் கையில் நிற்க மாட்டுது அப்படின்னா இந்த ஒரு சூறாவை மட்டும் நீங்கள் தினம்தோறும் வளமையாக ஓதிவாங்க. நிச்சயமாக உங்களுடைய உடனடி பண தேவையை இந்த ஒரு சூறா உங்களுக்கு பெற்றுத்தரும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு வேணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ அவ்வளோ அமௌண்ட்டு அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவினுடைய பரக்கத்தினால் உங்களுக்கு பெற்றுத் தருவான். அத்தோடு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய செல்வம் அது எவ்வளவு பணம் இருந்தாலும் குறைய குறைய அந்த பணத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அந்த குறைய குறைய பணம் அதிகமாகி கொண்டே இருக்கும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுவதனால. இன்னும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுவதனால கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய உதவியை இந்த ஒரு சூறா உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஒரு சூறாவை எவர் ஒருவர் ஓதுனாங்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு உதவியை செய்யணும் அப்படின்னு நாடிடுவான். ஏதாவது ஒன்று இந்த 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 அடியான் கேட்கக்கூடிய விஷயத்தை நாம் இவனுக்கு பெற்றுக் கொடுக்கணுமே அப்படின்னு அல்லாஹ்வையே யோசிக்க வைக்கக்கூடிய நிறைய அற்புதமான வார்த்தைகளை பொதிந்திருக்கக்கூடிய ஒரு சூறா. இன்னும் அல்லாஹ்விற்கு குர்ஆன்லேயே மிகவும் பிடித்த ஒரு சூறா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான சூறா. அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ்வினுடைய உதவி நீங்கள் எதை நாடுறீங்களோ, இப்போ பணம் இல்லை, வேற ஒரு விஷயமாக இருக்கலாம், இந்த ஒரு விஷயம் இப்போ நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த இடத்துல நமக்கு ஒர்க்கு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், அல்லது இந்த ஒரு பெண்ணை நான் நிக்கா முடிக்கணும், இந்த ஒரு ஆணை நான் திருமணம் முடிக்கணும், அல்லது இந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்தால் நன்றாக இருக்குமே இப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயங்களை கூட அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவினுடைய பொருட்டினால் பரக்கத்தினால் உங்களுக்கு நிறைவேற்றி தந்துடுவான். நம்பலை அப்படின்னா ஒரே ஒரு தடவை இந்த சூறாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் மவுத் வரை இந்த ஒரு சூறாவை விடவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் இடத்துல யாராவது கடன் கேட்குறாங்க, யாராவது பணம் இல்லை, பணம் இருந்தால் தாங்க கொஞ்சம் அப்படின்னு கேட்குறாங்க, உங்களுக்கு கொடுப்பதற்கு மனசு இருக்குது ஆனால் பணம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை அவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இதனினுடைய பரக்கத்தினால், இந்த ஒரு சூறாவை அவங்க ஓதுறதின் பரக்கத்தினால அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் உடனடி பண தேவையை நீக்குவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னா நம்ம எல்லோரும் ஓதியிருப்போம். இந்த ஒரு சூறாவினுடைய பெயரே உதவி தான். அல்லாஹினுடைய உதவி அப்படின்னா இந்த ஒரு சூறாவினுடைய பெயர் நஸ்ர். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் வரஅய்த அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்ற வெறும் நான்கு இந்த ஆயத்துகளை கொண்ட ஒரு சூறா. ஒரு சின்ன சூறாவை நூற்றி பதிமூன்று தடவை ஒரே ஒரு தேவையை நியத்து வச்சு நீங்கள் ஓதுனீங்க. பணம் கிடைக்கணும் அப்படின்னா பணம் இந்த ஒரு நெருக்கடியின் காரணமாக கடன் பிரச்சனையினால இப்போ நான் கடனை அடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நியத்தினால இவ்வளவு பணம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நியத்து வச்சு நூற்றி பதிமூன்று முறை நூற்றி பதிமூன்று முறை இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி ஓதுனீங்களோ நீங்கள் ஓதிய இடத்தை விட்டு எழும்பும் முன் உங்களுடைய அந்த தேவை உங்களுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கும். அது அல்லாஹ் எந்த மூலியமாக வேணால் கொடுப்பான். ஏதாவது ஒரு நல்ல ஒரு மனிதரின் மூலமாக கொடுப்பான், அல்லது உங்களை சார்ந்தவரின் மூலமாக கொடுப்பான், அல்லது சொல்ல முடியாது ஏதோ கீழே கிடந்து கூட அல்லாஹ் கொடுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ரீதியில் அல்லாஹ்வினுடைய உதவி இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதிட்டீங்க அப்படின்னா உங்கள் உங்களிடத்துல வந்து அடைஞ்சிரும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவினுடைய அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி நான் தமிழில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் உடனடி பண தேவையுடையவர்கள், உடனடி தேவை நிறைவேற்றப்படக்கூடியவங்க இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.